எக்ஸ்டென்ஷனா நடத்திட்டு இருக்காங்க. இது ரீவேம்ப் பண்றதுக்கு எந்த வித நடவடிக்கையும் எடுக்கல. இது வரைக்கும் நாங்க பல தடவை அவங்களுக்கு ரெப்ரசன்டேஷன் கொடுத்துருக்குறோம். குறிப்பா அந்த கோர்ட் ஆணையில இது இப்ப இருக்கக்கூடிய நிர்வாகிகளை கலந்து புதிய சட்டத்தை இயற்ற வேண்டும் என்றும் ஒரு லைன் கொடுத்திருக்குது. அப்படி இருந்து எங்களை எந்தவித கல இதுவரைக்கும் கலந்து ஆலோசனை செய்யவில்லை. State medical council statutory body, government நடத்தக்கூடாது அப்படின்றதுக்காகவே பார் கவுன்சில் மாதிரி ஒரு எலெக்டட் மெம்பர்ஸ் தான் நடத்தணும் அப்படின்றத நாங்க முதலமைச்சர் கவனத்தில் கொண்டு சென்று அவர் தலையிட்டு அதன்படி புது சட்டம் இயற்றப்பட வேண்டும், அதிலும் எங்களை கலந்து செய்ய வேண்டும் என்று கோரிக்கை வைத்திருக்கிறோம். இப்ப மெடிக்கல் கவுன்சில கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறுல இருந்து செயல்பட்டு வருகிறது. இந்த நிலையில ரெண்டாயிரத்தி பதினெட்டுல ஒரு தேர்தல், அதுல ஒரு லட்சத்தி இருபத்தி ஐயாயிரம் டாக்டர் டாக்டர்கள் கலந்து கொண்ட அந்த தேர்தலில் ஒரு முன்னாள் ஜஸ்டிஸ் வெங்கட்ராமன் அவர்கள் நடத்திய அந்த தேர்தலில் நாங்கள் ஒரு ஏழு பேர் போட்டியிட்டு வெற்றி பெற்றோம்.
என்னடா இது? என்னடா ஐயரா?
ரெண்டாயிரத்தி பதினெட்டுல இருந்து இருபத்தி மூணு வரை இந்த தமிழ்நாடு மருத்துவ கவுன்சிலை எங்கள் தலைமையில் அந்த கவுன்சிலை நிர்வகித்து வந்தோம்.
எப்படி சும்மா கடி.
அது சிரமப்பட பல புதிய இதை கொண்டு வந்து அதை அதெல்லாம் நடத்தி வந்துட்டு இருந்த நிலையில ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அடுத்த தேர்தல், ஐந்து வருடத்துக்கு ஒரு முறை அந்த தேர்தல் நடக்கும்போது சில வேட்பாளர்கள் கோர்ட்டுக்கு சென்று அந்த கோர்ட் ஆணையில் புதியதாக, அதாவது ரெண்டாயிரத்தி பதினாறுல இயற்றின இந்த சட்டத்தை திருத்தி அமைத்து பின்னர் எலெக்ஷன் நடத்துங்க அப்படின்னு ஒரு ஆணை வழங்கினாங்க.
ஓகேவா? அது சூப்பராக இருக்கு.
அந்த ஸ்டேஜில் அப்ப அரசாங்கம் அரசாங்க தலைமை வழக்கறிஞர் வந்து மூணு மாசத்துலயே நாங்க அதை ரீவேம் பண்ணிடுறோம், அதை ரீஎனாக்ட் பண்ணிடுறோம் அப்படின்னு ஒரு கோர்ட்டு கொடுத்த அஷூரன்ஸ்ல ஜனவரி இருபத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல வந்து அவங்க அந்த அஷூரன்ஸ் கொடுத்து மூணு மாசத்திற்குள்ள சட்டத்தை திருத்தி எலெக்ஷன் நடத்த வேண்டும் என்று first bench of Chennai high court வந்து கொடுத்துருக்காங்க. இந்த நிலையில இப்ப கிட்டத்தட்ட ஒரு வருஷம் தாண்டியும் கூட இதற்கான எந்த முயற்சியும் தமிழக அரசு எடுக்கவில்லை. இது மட்டும் இல்லாம அந்த ஆணையில வந்து நீங்க இருக்கக்கூடிய நிர்வாகிகள், நாங்க தான் இப்ப நடத்திட்டு இருந்தோம், இந்த நிர்வாகிகளே தொடர்ந்து தொடரலாம், இந்த ரீவேம் பண்ற வரைக்கும் தொடரலாம்னு ஒரு ஆணை கொடுத்தும் கூட அரசாங்கம் நடுவுல ஒரு அடாக் கமிட்டின்னு ஹெல்த் செக்ரட்டரி தலைமையில ஒரு அடாக் கமிட்டி, ஒரு ஆறு பேர் கொண்ட அடாக் கமிட்டி போட்டு எங்களை ரிலீவ் பண்ணிட்டாங்க. ரிலீவ் பண்ணிட்டு ஒரு சைட்ல ரிலீவ் பண்ணிட்டு அவங்க நடத்திட்டு இருக்காங்க, கவர்மெண்டோட ஒரு எக்ஸ்டென்ஷனா நடத்திட்டு இருக்காங்க. இது ரீவேம் பண்றதுக்கு எந்த வித நடவடிக்கையும் எடுக்கல. இது வரைக்கும் நாங்க பல தடவை அவங்களுக்கு ரெப்ரசன்டேஷன் கொடுத்துருக்குறோம். குறிப்பா அந்த கோர்ட் ஆணையில இது இப்ப இருக்கக்கூடிய நிர்வாகிகளை கலந்து புதிய சட்டத்தை இயற்ற வேண்டும் என்றும் ஒரு லைன் கொடுத்திருக்குது. அப்படி இருந்து எங்களை எந்தவித கல இது வரைக்கும் கலந்து ஆலோசனை செய்யவில்லை. மாறாக இப்போ கிட்டத்தட்ட ஒரு ஒரு டிராஃப்ட் ரெடி பண்ணிட்டோம் பில்லுக்கு அப்படின்னு சொல்லி ஒரு வேற ஒரு கோர்ட் கேஸ்ல மதுரை ஹைகோர்ட்ல அவங்க ஒரு ஹெல்த் செக்ரட்டரி ஒரு சப்மிட் பண்ணியிருந்தாரு. இதை நாங்க அப்போஸ் பண்ணி ரெப்ரசன்டேஷன் திருப்பியும் கொடுத்துருக்குறோம். அவங்களும் நாங்க பரிசீலனை செய்யறோம்ன்றாங்க. இது வரைக்கும் நடவடிக்கை எடுக்கல. இந்த நிலையில வேறு வழி இல்லாமல் நாங்கள் மாண்புமிகு முதல்வர் அவர்களுக்கு, அதாவது ஜனநாயக முறைப்படி State medical council statutory body, government நடத்தக்கூடாது அப்படின்றதுக்காகவே பார் கவுன்சில் மாதிரி ஒரு எலெக்டட் மெம்பர்ஸ் தான் நடத்தணும் அப்படின்றத நாங்க முதலமைச்சர் கவனத்தில் கொண்டு சென்று அவர் தலையிட்டு அதன்படி புது சட்டம் இயற்றப்பட வேண்டும், அதிலும் எங்களை கலந்து செய்ய வேண்டும் என்று கோரிக்கை வைத்திருக்கிறோம். இப்ப இருக்கிற டிராஃப்ட்ல அவங்க கவர்மெண்ட் பத்து மெம்பர்ஸும் எலெக்டட் மெம்பர் ஏழு பேருன்ற மாதிரி ஒரு டிராஃப்ட் ரெடி பண்ணியிருக்காங்க அப்படின்னு கேள்விப்படுறோம். இதன்படி கவர்மெண்டோடைய ஒரு எக்ஸ்டென்ஷன், அதாவது டெமோக்ராட்டிக் எலெக்ஷன்ஸுக்கே ஒரு மரியாதை இல்லாம இல்லாம அவங்க பண்ற எக்ஸ் அபிஷியோ நாமினேட்டட் மெம்பர்ஸை வச்சு நடத்துறதுக்கு ஒரு வழி செய்யற மாதிரி தெரிகிறது. இது ஒரு நம்மளுடைய ஸ்டாச்சுட்டரி பாடிக்குரிய ஒரு இதுக்கே ஒரு முரண்பட்ட ஒரு செய்கை. இதை நாங்கள் முழுவதுமாக எதிர்க்கிறோம். இதை வேறு வழி இல்லாவிட்டால் மாண்புமிகு முதல்வர் அவர்கள் கவனத்திற்கு பல வழியில் கொண்டு செல்ல இருக்கிறோம். தேவைப்பட்டால் இந்திய மருத்துவக் கழகம், தமிழ்நாடு அரசு டாக்டர்கள் சங்கம் எல்லாம் சேர்ந்து போராட்டம் நடத்தவும் நாங்கள் திட்டமிட்டிருக்கின்றோம். நீதிமன்றத்தை நாடவும், அதாவது நீதிமன்றம் மூணு மாசத்துல கொண்டு வர சொல்லியும் கொண்டு வராதனால ஒரு கண்டெம்ட் ஆஃப் கோர்ட் நீதிமன்றத்திற்கு செல்வதற்கும் நாங்கள் ஏற்பாடு செய்திருக்கிறோம். இதை பத்திரிகை வாயிலாகவும் அரசாங்கத்திற்கும் மருத்துவர் நண்பர்களுக்கும் தெரிவித்துக் கொள்கிறோம்.
எப்போ சார் ரிலீவ் பண்றாங்க election? Jan twenty.
Indian medical அசோசியேஷனோட தமிழ்நாடு ஸ்டேட் செக்ரட்டரியா இருக்கேன். நாங்கள் இந்த கலைச்ச நாள்லேருந்து ஸ்டார்டிங் ஃப்ரம் மார்ச் நிறைய தடவை அமைச்சரையும் கவர்மெண்ட்டையும் அண்ட் ஹெல்த் செக்ரட்டரியும் நிறைய தடவை பார்த்து ரெப்ரஸன்டேஷன் கொடுத்துருக்கோம் வேகமாக நடத்த சொல்லி. ஏன்னா ரெண்டு விஷயம், டெமோக்ரஸி அண்ட் இண்டிபெண்டன்சி, இந்த ரெண்டும் கண்டிப்பாக காப்பாற்று காப்பாற்றணும். அண்ட் எங்களுக்குரிய உரிமை எங்களுக்கு கண்டிப்பாக வேணும். இப்போ டென் மந்த்ஸ் ஆயிடுச்சு, பட் எந்த நடவடிக்கையும் அவங்க சைடில் in spite of repeated representations Indian Medical Association வந்து லாஸ்ட் இயரே கிட்டத்தட்ட ஒரு சிக்ஸ் செவன் டைம்ஸ் பார்த்து நம்ம வலியுறுத்திருக்கோம். இந்த நடந்தும் இந்த நடந்தும் தள்ளி போயிட்டே போயிடும். பட் நோ ஆக்டிவ் இந்த representation giving to the government and requesting them to conduct it uh, at the earliest for the independency and democracy.
ஏற்கனவே
ஒரு கவுன்சில் தான் எல்லாருக்கும் நல்லதுன்றதை புரிஞ்சுக்குவாங்க. இது யாரோ நடுவுல இருந்து அதை கொஞ்சம் கன்ஃபியூஸ் பண்றாங்கன்றதுதான் எங்களோட எண்ணம். அது சரி பண்ண வாய்ப்பு இருக்கிறது தான் இன்னும் நாங்கள் நம்புறோம்.
யாரு யாரும் சார் நடுவுலன்றது யாரு?
அது அது இங்க I don't think I can reveal here. அது அது பொலிட்டிக்கலா கொஞ்சம் ஒரு ஐடியா இருக்கு. பட் அது அந்த மாதிரி பண்றது கரெக்ட் கிடையாது. அது எந்த கட்சியா இருந்தாலும் எந்த கவர்மெண்டா இருந்தாலும் அது கரெக்ட் கிடையாது.